ஹாய், மண்டே ஈவினிங் ரொட்டீன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அப்புறம் வந்துட்டு ஆர்கனைசிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். கிளிக்கபிள் லிங்க்கில் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ டேக் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு பெட் சைட் டேபிளும் வந்துட்டு கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்துச்சு இல்லையா, அங்கே ஒரு ஆர்கனைசர் வச்சு அதையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எழில வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்காக வந்துட்டு உப்பு உருண்டை தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடியே தேங்காய், காஞ்ச மிளகா, கருவேப்பிலலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிள் தான். அரிசி ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும் ஓரளவுக்கு திக்காக. அதுக்கப்புறமா வந்துட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்து நல்லா கலரிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு திக்காயிட்டே வரும் மாவு. மாவு அரைக்கும் போதே வந்துட்டு அதில் உப்பு போட்டுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஒட்டாமல் வந்த பிறகு எடுத்துகிட்டு சூடு பொறுக்க நம்ம உருண்டை பிடிச்சி ஆவியில் வந்து வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா உப்பு உருண்டை வந்து ரெடி ஆகிடும். எனக்கு ரொம்பவே வந்துட்டு பர்சனலாக இது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு எனக்கு உப்பு உருண்டைனா ரொம்ப ஃபேவரட். உப்பு உருண்டை வந்து ரெடி பண்ணி வேக வச்சுட்டு நான் எழிலுக்கு வந்துட்டு ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். எழில் வந்துட்டு நேற்று பண்ண ஹோம் ஒர்க்ஸ் எல்லாமே செக் பண்ணியிருந்தேன். அவருக்கு வந்துட்டு வெரி குட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து காட்டி நேற்று போல் இன்றைக்கும் வந்து குட் வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் ஒழுங்காக எழுதிடு அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் தாஜா பண்ணி எழுத உட்கார வச்சேன். Because எழுதுறதுக்கு டிலே பண்ணுவான், வேணும்னே சேட்டை பண்ணுவான். ஸ்கூலில் இப்படிலாம் பண்ண மாட்டான். பட் இங்கே மட்டும் என்கிட்ட இந்த வேலைலாம் பண்ணுவான். ஸோ அவனை எழுத வச்சுட்டு இருக்கும் போதே வந்துட்டு உப்பு உருண்டையும் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரெடி ஆகிடுச்சு. அவன்கிட்ட கொடுத்தா ஒரு வாய் தான் சாப்பிட்டா, அதுக்கப்புறம் சாப்பிடல. நாங்கள் மட்டும் தான் சாப்பிட்டோம். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.